இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாய் இருக்கும். இந்த செய்தியின் தலைப்பு, நன்மை செய்தால் மேன்மை அடைவோம். இந்த உலகத்தில் நன்மை செய்கிறவர்கள் அதிகமா, தீமை செய்கிறவர்கள் அதிகமா என்று மேலோட்டமாக பார்த்தால் ஒரு விஷயம் நமக்கு நன்றாக புரியும். தீமை செய்கிறவர்கள் தான் அதிகம், நன்மை செய்கிறவர்கள் வெகு சிலர் தான். அதிலும் கஷ்டப்படுகிறவர்களுக்கு நன்மை செய்கிறவர்கள் மிகவும் குறைவு. இந்த நிலையில் தீமையான காரியங்களை செய்ததினால் கஷ்டப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள், நன்மையான காரியங்களை செய்து கஷ்டப்படுகிறவர்களும் இருக்கிறார்கள். இவர்களில் யார் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள்? நன்மை செய்ததினால் யார் இன்றைக்கு கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் தான் ஆண்டவருடைய பார்வையில் நல்லவர்களாக கருதப்படுகிறார்கள். அவர்களை ஆண்டவர் அப்படியே விட்டு விடுவதில்லை. நன்மை செய்து கஷ்டப்படுபவர்களை ஆண்டவர் அந்த கஷ்டங்களில் இருந்து விடுவித்து மேன்மையான ஸ்தானங்களில் கொண்டு போய் வைக்கிறார். யோசேப்புக்கு தீமையான காரியங்களை செய்த அவருடைய சகோதரர்கள் பஞ்ச காலத்தில் பாடுகளை அனுபவித்தார்கள். ஆண்டவருக்கு பிரியமான நன்மையான காரியங்களை செய்த யோசேப்பும் பாடுகளை அனுபவித்தார். ஆனால் ஆண்டவர் யோசேப்பை மட்டும் எல்லா விதமான பாடுகளிலும் இருந்து விடுதலையாக்கி உயர்ந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் வைத்தார். அதனால்தான் யோசேப்பு மேன்மையான ஸ்தானத்தில் இருந்து கொண்டு கஷ்டப்படுகிற தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொன்னார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் ஆண்டவர் அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று நன்றியுள்ள உணர்வோடு கூட சாட்சி கொடுக்கிறார். ஆண்டவருக்கு சாட்சியாக நல்லவர்களாக பல நன்மையான காரியங்களை செய்தும் நமக்கு எல்லாம் தீமையாகவே முடிகிறது என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? நன்மையான காரியங்களை செய்தும் பாடு அனுபவிப்பவர்களாக நீங்கள் இருந்தால் அதற்காக கவலைப்படாதீர்கள். கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் செய்த நன்மைகள் நிமித்தம் பாடுகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி மேன்மையான நிலைமைக்கு நிச்சயம் கொண்டு செல்வார். தீமையான காரியங்களை தங்களுக்கு பிடிக்காதவர்கள் செய்கிறவர்களாக இருந்தால் மனம் திரும்பி நன்மையான காரியங்களை செய்ய ஆரம்பியுங்கள். அதனால் பாடுகள் வரலாம், பற்றாக்குறைகள் வரலாம், பயப்படாதீர்கள். எல்லாவற்றையும் ஆண்டவர் சீர் செய்வார். சிறந்த நிலையை நாம் அடைவோம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, பல நன்மையான காரியங்களை நாங்கள் செய்தும் இந்த உலகத்திலே நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம் என்கிற உணர்வோடு கூட இன்றைக்கு பலர் இருக்கிறோம். ஆனால் தீமையான காரியங்களை செய்து பாடு அனுபவிப்பதை காட்டிலும் நன்மையான காரியங்களை செய்கிறதுனால் வருகிற பாடுகள் உம்முடைய பார்வைக்கு பிரியமானதா இருக்கிறபடியினால் ஆண்டவரே, நன்மையான காரியங்களை நிமித்தம் எங்களுக்கு வருகிற பாடுகளை பொறுமையோடு சகித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு கற்றுக் கொடுங்கப்பா.
அதன் மூலம் உம்முடைய பார்வையிலே நாங்கள் பிரியமானவர்களாக இருக்க உதவி செய்யுங்க. உலகத்தில் நன்மை செய்கிறவர்களாகவே நாங்கள் இருக்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. அதனால் எவ்வளவு பாடுகள் கஷ்டங்கள் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் உம்முடைய நாமத்திலே சந்திப்பதற்கு எங்களுக்கு பலன் கொடுங்க. இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.